வணக்கம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம். செல்வ கணபதி பகவான் அருளால் விருச்சிக ராசி நேயர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி அனைத்தும் இறைவன் அருளால் நடக்கட்டும். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் விருச்சிக ராசிக்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 21ஆம் நாள் சஷ்டி திதி இன்று. எந்த தோஷங்கள், எந்த பிரச்சனைகள், தீராத நோய்கள் அல்லது பூர்வ ஜென்ம கர்மாக்கள் சஷ்டி அன்று விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வைத்து வெல்லம் உருண்டை வைத்து அர்ச்சனை செய்து வழிபடுவதன் மூலமாக உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும். இன்று அவிட்டம் நட்சத்திரம். மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம், யோகம் சரியில்லை. தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ராசியில் புதனும் சூரியனும் குரு பார்வை பெறுகிறார்கள். அதாவது ஜீவனஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி ராசியில் அமர்ந்து கொண்டு குரு பார்வை பெறுவது மாணவ மாணவிகளுக்கு புதன் குரு பார்வை பெறுவதால் நிறைய நன்மைகள் ஏற்படும். கல்வியில் உள்ள தடைகள் எல்லாம் விலகும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுங்கள். நல்ல சுப மாற்றங்கள் ஏற்படும். அரசாங்க வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் விருச்சிகராசினியர்களுக்கு சூரிய பகவான் குரு பார்வை பெறுவதால் நிச்சயம் அரசு வேலை உங்கள் முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். மூன்றில் சுக்கிரன் சந்திரன் குரு பார்வை பெறுவது கலத்திரஸ்தானம், திடீர் தனவரவுகள் உண்டாகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புதிய வேலை வாய்ப்புகள், கூடுதலான பொறுப்புகள், டிரான்ஸ்ஃபர் ஆகிறது. நீங்கள் ஏதோ விரும்பிய இடத்திற்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டு இது வரைக்கும் வராமல் இருந்தால் அந்த இடமாற்றம் அதெல்லாம் ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்பு. வராத கடன்கள் எல்லாம் திரும்பி வரும். சுக்கிரன் குரு பார்வை பெறுவதால் கணவன் மனைவிக்குள் இருந்து வரும் சில சிக்கல்கள் ஒரு சிலருக்கு அது நிவர்த்தி ஆகும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். நிறைய நன்மைகள் ஏற்படும். புதிய தொழில் துவங்க நல்ல நேரமா என்றால் இது நல்ல நேரம். விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா சித்திர நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், அதாவது செவ்வாய் திசை, ராகு திசை, குரு தசையில் பிறந்திருப்பார்கள். சனி தசை எப்படி இருக்கும்? சனீஸ்வர பகவான் ஆதிக்கம் பெற்ற சனி தசை எப்படி இருக்கும்? அதாவது சனி தசை உங்களுக்கு நடக்குமாயின் நீங்கள் வந்து சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை அன்று எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து சனீஸ்வர பகவான் எங்கு இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு சனீஸ்வர பகவானை வழிபடுவதன் மூலமாகவும், சின்ன சின்ன தர்ம செயல்கள், அதாவது குட்டி குட்டி அன்னதானம் செய்வதன் மூலமாகவும் வரக்கூடிய கெடுதல்கள் எதுவும் வராமல் சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசி குரு பார்வை பெறுவது யோகம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். அதாவது பூர்வ புத்திரஸ்தானம் என்று சொல்லப்படும் அந்த பாவ ஐந்தாம் பாவத்தில் ராகு அமர்ந்திருப்பது ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்ல வேலைவாய்ப்பு அல்லது படிப்புக்காக அந்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அர்த்தாஷ்டமத்து சனி மைனஸானது ஒன்று தான். அர்த்தாஷ்டமத்து சனி. எதிலும் கவனமாக இருங்கள், பொறுமையாக இருங்கள். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஏழரை சனி, ஏழரை சனினாலேயே ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுறான்னா அவனுக்கு ஏழரை சனி பண்ணுவாங்க. அஷ்டம சனின்னா அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி. அதாவது ஏழரை சனியை விட 7.5 வருஷம் கொடுக்கக்கூடிய சனி பகவானின் தொல்லைகள், கஷ்டங்கள், கடன்கள் இதெல்லாம் அந்த 2.5 வருஷத்தில் அஷ்டம சனியில் கிடைக்கும். அதில் பாதி தான் அர்த்தாஷ்டமத்து சனி. நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படும். அறுவை சிகிச்சைகள் செய்ய கூடிய சூழல்கள் ஏற்படும். ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். அடுத்து நீங்கள் விருச்சிகராசிரியர்கள் சனியின் தாக்கத்தில் சோர்ந்து விடாமல், அர்த்தாஷ்டம சனியில் சோர்ந்து விடாமல், எதையுமே எதுவாக இருந்தாலும் திரும்பி பார்த்து எதிர்த்து நின்று எதிர்த்தால் நிச்சயம் ஜெயிக்கலாம். விருச்சிகராசினியர்கள் தைரியமான மனப்பான்மை கொண்டவர்கள். விருச்சிகராசினியர்கள் திருமணம் செய்து கொள்ளும் பொழுது ஜாதக பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம் பொருத்தம் இதெல்லாம் பார்த்து திருமணம் செய்தால் திருமண வாழ்க்கை சுகமாக இருக்கும். அந்த திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருந்தால் யோக லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். யோகலட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் திருமண வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா விரும்பாத சுற்றமும் விலகாத கொடுமையும். அதாவது நீங்கள் இப்படிப்பட்ட வாழ்க்கை ஒரு சிலர்கள் அர்த்தாஷ்டம சனியில் பாதிக்கப்பட்டவர்கள் நல்லா இருக்கவங்க விருச்சிகராசிகர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, நிறைய பேர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாயிருக்கு. குரு பார்ப்பதால் வேலை கிடைச்சிருக்கு. குரு பார்ப்பதால் அர்த்தாஷ்டமத்து சனியால் சில சுற்றி இருக்கு. எனக்கு வாழ்க்கையே சரியாக அமையலை சார், நான் ஏதோ ஒரு அவசரப்பட்டு பார்த்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், எனக்கு பிடிக்காத பெண், நான் எங்கள் அம்மா அப்பா சொன்னாங்க சொல்லி அதுக்கு நான் ஏற்கனவே ஒருத்தரை காதலிச்சிருந்தேன், அதை எங்கள் அம்மா அப்பா பேச்சை தட்டாமல் நான் அவரையே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என் வாழ்க்கை ஆரம்பத்தில் நல்லா இருந்தது, இப்போ பார்த்தா கேள்விக்குறியாக இருக்குது. அவர் சுத்தமாக வேலைக்கு போகிறதில்ல, குடிக்கிறாரு அப்படின்னு பலவிதமான சிக்கல்கள் எல்லாம் அடுத்தாஷ்டமத்து சனி தரும். அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க, நல்லதே நடக்கும்.
அதாவது நம்மளுடைய உழைப்பு, நம்முடைய முயற்சி இதெல்லாம் வந்து வலிமையாக இருந்தால், மனதில் வலிமையாக இருந்தால், செயலில் வலிமையாக இருந்தால் நிச்சயம் அது ஒரு நாள் வெற்றி பெறும். சில நேரங்கள் நாம் எத்தனை முயற்சிகள் செய்தாலும் அர்த்தாஷ்டம சனி, சனியின் பாதிப்பு ஒருபுறம், சுகஸ்தானத்தில் சனி, கணவன் மனைவி உறவு ஸ்தானத்தில் சனி, சகோதர சகோதரிகளின் உறவு ஸ்தானத்தில் சனி, தாயார் ஸ்தானத்தில் சனி, அப்பா அம்மாவுக்கும் உங்களுக்கும் சில விரோதங்கள்லாம் ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு. கல்யாணம் ஆகி தனியாக போயிட்டு இருப்பீங்க. 25 26 வருஷமாக 28 வருஷமாக வளர்த்த உங்களை வந்து திடீர்னு நீங்கள் புதுசாக கல்யாணம் ஆன பிறகு ஏதோ ஒரு மனத்தாங்கல் மூலமாக தனியாக பிரிஞ்சு போயிட்டுருப்பீங்க. அது போன்ற சூழல்கள்லாம் இந்த அர்த்தாஷ்டம சனி உருவாக்கும். விருச்சிகராசினியர்கள், உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி குரு பகவான் 7ஆம் இடத்தில் இருப்பது மிக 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 யோகம். 7ஆம் பார்வை குரு பார்வை, 7ஆம் இடத்தில் குரு. திருமணமாகாதலுக்கு மறுமணமாகாதலுக்கு மறுமணமாகும், திருமணமாகாதலுக்கு திருமணமாகும். அடுத்து உங்கள் தொழிலில் பிரச்சனைகள் செய்கிறார்கள், சுற்றி பிரச்சனை பண்ணுறாங்க, சூது செய்கிறாங்க, சூது பண்ணுறாங்க, துரோகம் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக குரு பகவானை வழிபடுங்கள். உங்களுக்கு வந்து புத்திரஸ்தானத்தை கொடுப்பவர், நல்ல வேலையை கொடுப்பவர், பதவிகளை கொடுப்பவர், உயர் பதவிகளை கொடுப்பவர், நிறைய வருமானத்தை, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வெளிநாட்டு பயணம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடியவர் தனகாரகன் குரு பகவான். அதனால் குரு பகவான் இப்போ வந்து 7ஆம் இடத்துல இருக்காரு. குரு பகவானை வழிபடுவது மிக மிக நன்மை ஏற்படும். நீங்கள் நினைத்த காரியங்கள் ஏற்படும், வெற்றி உண்டாகும். செவ்வாய் நீச்சம் பெற்று உள்ளார். பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று உள்ளார். அந்த செவ்வாய் ராசிக்கு அதிபதி நீச்சம் பெற்றிருப்பது சில மனக்குழப்பங்கள் ஏற்படும். குடும்பத்தில் திடீரென்று ஏதாவது ஒரு சிக்கல்கள் ஏற்படும், அல்லது பணி செய்யும் இடத்தில் பிரச்சனைகள் உருவாகும், அல்லது கடன் தொல்லைகள் அதிகமாக வளரும். இதெல்லாம் வளராமல் இருக்கிறதுக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கும் அந்த கிரகத்திற்கு அதிபதியான முருகப்பெருமானையும் நீங்கள் தொடர்ச்சியாக வழிபட்டு வருவது நிறைந்த நன்மைகள் உண்டாகும். விட்டு கொடுங்க. உங்கள் வாயில வரக்கூடிய வார்த்தைகள் அடுத்தவர்களை காயப்படுத்தாமல் சந்தோஷப்படுத்தினால் அதைவிட பல மடங்கு நீங்கள் சந்தோஷத்தை அனுபவிப்பீர்கள். இது அனுபவ உண்மை. அதனால் விருச்சிகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா சிம்பிள் தேள் மாறிக்கும், தேள் மாதிரி கொட்டுறாங்க சார்னுவாங்க. அவங்க நியாயமாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க. சில இடத்துல தப்புன்னா அதை வந்து தட்டி கேட்பாங்க, கொட்டி கேட்பாங்க. அதுதான் வந்து தேள் மாதிரி கொட்டுறன்னுவாங்க. அதனால் அந்த ஒரு தன்மையை வந்து எல்லோரிடத்திலும் வைத்து கொண்டால் அது வந்து சில இடங்களில் வந்து அது ஜெயிக்காது. அதனால் சில இடங்களில் அப்படியே இறங்கி போய் சில இடத்தில் ஏறுவது நல்லது விருச்சிக ராசினியர்களுக்கு. அடுத்து 11ஆம் இடத்தில் கேது, லாபஸ்தானத்தில் கேது. விநாயகப் பெருமானை நீங்கள் தொடர்ச்சியாக வழிபட்டு வந்தால், கேதுக்கு அதிபதி விநாயகப் பெருமான், தொடர்ச்சியாக விநாயகப் பெருமானை வழிபட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி, சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாம் நிரந்தரமாகும். 9 கிரகங்கள் பிடிக்காத தெய்வம் பிள்ளையார். பிள்ளையாரை வழிபாடு, பிள்ளையாருக்கு எருக்கம் பூ மாலை போடுறது அல்லது அருகம்புல் வைத்து வழிபடுவது, இதெல்லாம் நிறைய நன்மைகள் உண்டாகும். இன்று அதாவது நீங்கள் சதுர்த்தி அன்று, சதுர்த்தி தினத்தன்று நீங்கள் பிள்ளையாரை வழிபட்டால் நிறைய நன்மைகள் உண்டாகும். ஆரம்பத்தில் சஷ்டிக்கு சொல்லிவிட்டேன், பிள்ளையாரை வழிபடாமல் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அதற்குண்டான பலன் கிடைக்காது. முதல் முதல் முதற்கண் தெய்வம் பிள்ளையார். பிள்ளையார் வழிபாட்டு செய்துவிட்டு மற்ற பூஜைகள் எது செய்தாலும் அந்த பூஜைகள் உங்களுக்கு கைகூடும். சஷ்டி என்று முருகப்பெருமான் உங்கள் ராசிக்கு அதிபதி. அந்த முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி அரளிப்பு வைத்து அர்ச்சனை செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டில் தரித்திரம் பிடித்திருந்தால், கஷ்டங்கள் பிடித்திருந்தால், கடன் தொல்லைகள் இருந்தால், நிம்மதி இல்லாமல் சூழ்நிலை இருந்தால், உடல் பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் அல்லது விபத்துகள் நடக்காமல் இருக்க முருகப்பெருமானை வழிபடுங்கள். வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாக, அதாவது சிங்கம் பார்த்தீங்கன்னா எந்த மிருகமும் நீங்கள் வந்து பயந்து ஓடுனா பின்னாடி வந்து துரத்தி வந்து நம்மளை அடிக்க பார்க்கும். ஆனால் நின்று பார்த்தா அது யோசனை பண்ணும், யோசனை செய்யும். நீங்கள் நிறைய அது ப்ராக்டிக்கலாக அது உண்மையாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து சிங்க குணம் படைத்தவர்கள், நீங்கள் போர் குணம் படைத்தவர்கள். உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய், செவ்வாய் பகவான் தளபதி நீங்கள். அதனால் நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு எல்லாத்தையும் ஆளக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. முருகப்பெருமானை வழிபடுங்கள், நிறைய சுப மாற்றங்கள் உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்கள் வீட்டில் எல்லா சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாக முருகப்பெருமான் அருளாலும் லட்சுமி நரசிம்மர் அருளாலும் புதன் பகவான் அருளாலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த சந்தோஷம் உண்டாகட்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.